வணக்கம். இன்ஜினியரிங் நல்லதா ஆர்ட்ஸ் நல்லதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இன்ஜினியரிங் விட ஆர்ட்ஸ் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்குது. எல்லா கல்லூரிகளிலுமே ட்ரிபிள் இ இருக்குது, சிவில் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது, இஎன்ஐ இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, ஐடி இருக்குது. இப்போ புதுசாக ஏஐ கூட நிறைய காலேஜில் யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணி பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வந்து எவ்வளோ காலேஜஸில் பிடெக் கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. பெரும்பாலான பொறியியல் கல்லூரிகளில் பிடெக் கெமிக்கல் கோர்ஸ் நடத்துறது கிடையாது. அதே மாதிரி பெரும்பாலான ஆர்ட்ஸ் காலேஜஸில் பிஎஸ்சி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிலாம் நடத்துறது கிடையாது. இது என்னென்னா பார்த்தீங்கன்னா லெபார்ட்ரி ஃபெசிலிட்டிஸ், அங்கே இருக்கிற கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து வாங்கி வைக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்களுக்காக எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்றதுக்காக பிடெக் கெமிக்கலும் பிஎஸ்சி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியும் நிறைய காலேஜஸில் வச்சில்ல. பிடெக் கெமிக்கலுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, அவ்வளோ ப்ராசஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, சுகர் இண்டஸ்ட்ரி இருக்குது, பேப்பர் அண்ட் பல்ப் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, டைரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, ஃபார்மா கம்பெனிஸ் இருக்குது, பல்க் ட்ரக் ஃபார்முலேஷன், இவ்வளோ process industries, oil and gas இருக்குது, இவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது. இவ்வளோ கம்பெனிஸ்க்கும் ப்ரொடக்ஷனுக்கு quality assurance, quality control, R&D, pilot plant, இது மாதிரி ப்ரொடக்ஷன் பிளானிங், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு BSc chemistry, MSc chemistry, BTech chemical, diploma chemical இது பண்ணவங்கள தான் எடுக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான பொறியியல் கல்லூரிகளில் பிடெக் கெமிக்கல் இல்லை. ஏன் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சரியான ப்ராஃபிட் இல்லை அப்படின்றதுனால பெரும்பாலான கல்லூரிகள் அது வச்சு இல்லை. அதேமாரி ஆர்ட்ஸ் காலேஜிலும் பிஎஸ்சி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லை. கேட்டால் இந்த காரணம் தான் சொல்கிறாங்க, ப்ராஃபிட் இல்லைன்ட்டு. அப்போ காலேஜஸ்க்கு வந்து எந்த கோர்ஸில் ஓரளவுக்காவது லாபம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடியில் தான், அதில் தான் வந்து நிறைய லாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அந்த ஏரியா வந்து ரொம்ப வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம், நிறைய வேக்கன்சிஸ் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்து கட்டமைக்கப்படுது. இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். அதனால் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் போகணுமா ஆர்ட்ஸ் போகணுமான்னு கேட்டால் உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பொறியியல் தொடர்பாக நீங்கள் நிறையா விஷயங்கள் தேடி இருக்கீங்க, நிறையா விஷயங்கள் ஆய்வு பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கிறீங்க, அது தொடர்பாக நீங்கள் எப்போதும் ஏதாவது ஒரு தேடலில், ஏதாவது ஒரு டிஸ்கஷனில், ஏதாவது ரிசர்ச்சில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் சேருங்க. இல்லை ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஜினியரிங் விட உங்களுக்கு ஆர்ட்ஸ் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஆர்ட்ஸில் எதுன்னு போனீங்கன்னா உங்களோட பிகாம் படிக்கலாம், இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கலாம், இல்லை any degree with reasonable computer skill, MS Office மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் ஸ்கில் இருந்தாலே நிறைய இண்டஸ்ட்ரீஸில் எல்லா பொசிஷனுக்கும் ஒரு ஜூனியர் லெவலில், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லெவலில், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இல்லை ஆஃபீஸர் ட்ரைனிங் லெவலில் இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் தான் கேட்குறாங்க.
பட் வேறஸ் நீங்கள் வந்து பிடெக் இன்ஜினியரிங் போயிட்டீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ எது படித்தாலும் சரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி பண்ணுவாங்க, மோஸ்ட்லி வந்து ஐடியில் போயிடுறாங்க. பட் மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ படிக்கிறவங்களுக்கு அவங்களும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஐடியில் தான் ப்ளேஸ் ஆகுறாங்க. நான் கூட கேட்குறது என்னப்பா மெக்கானிக்கல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு நினச்சி தான் நான் அதில் போய் ஜாயின் பண்ணேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி தான் நான் அது வந்து வம்பு பண்ணி அந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணேன், பேரண்ட்ஸ் கிட்ட வம்பு பண்ணி. ஆனால் இப்போ வந்து ஐடியில் ப்ளேஸ் ஆகி என்ன சார் பண்ணுறீங்க, காலேஜில் இந்த பிளேஸ்மெண்ட் தான் கொடுத்தாங்க, மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி எதுவுமே வரல, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் எதுவுமே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஏரியா இன்ஜினியரிங் சைட் போகும்போது எந்த இன்ஜினியரிங் நீங்கள் எடுத்தாலும் you are getting placed only in the IT industries or ITES industries, BPO, call centre அந்த மாதிரி ஏதோ ஒன்று. ஆக அப்போ வந்து இன்ஜினியரிங் அப்படின்ற ஒரு கொஸ்டினே கேள்விக்குறி ஆகுதுல்ல. அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது வந்து ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் தான் போய் ஜாயின் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிபிஓவில் தான் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்ஜினியரிங்னு எடுக்கலை, அவங்க எனி டிகிரின்னு தான் எடுக்கிறாங்க. இதே மாதிரி அவங்க வந்து ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் போகிறாங்க, அங்கேயும் எடுக்கிறாங்க தான். அப்போ வந்து உங்களுக்கு ஆர்ட்ஸ் காலேஜுக்கு இணையான அந்த டிகிரிக்கு இணையான ஒரு ஜாப்க்கு தான் நீங்கள் போகிறீங்க, இர்ரெலவெண்ட்டாக அப்படின்னு வரும்போது நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சான்னா ஆர்ட்ஸ் படிச்சான்னா இன்ஜினியரிங்கில் 1 இயர் வேஸ்ட் ஆகுது, 4 வருஷம் ப்ளஸ் வந்து அந்த அதுக்கான ஃபீஸு, டிரான்ஸ்போர்ட்டு, அதுக்கான எக்ஸாமினேஷன் அதுன்னு சொல்லிட்டு அந்த 1 இயர் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சேவ் ஆகுது, காஸ்ட்டு, டைமு எல்லாமே சேவ் ஆகுது. நீங்கள் அதேமாதிரி ஐடி இண்டஸ்ட்ரியிலே நீங்கள் ப்ளேஸ் ஆகலாம், அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படின்னும் போது எதுக்கு இன்ஜினியரிங் அப்படின்ற ஒரு கொஸ்டினும் கண்டிப்பாக வருது. இல்லை எனக்கு இன்ஜினியரிங்கில் ரொம்ப பிடிக்கும், எனக்கு மெக்கானிக்கல்னால் ரொம்ப பிடிக்கும், இல்லை வந்து ட்ரிபிள் இன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இல்லை எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக எதாவது பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், அதில் நான் வந்து நிறைய விஷயங்கள் தேடி இருக்கேன், நிறைய விஷயங்கள் ஆர்டிக்கல் படிச்சிருக்கேன், நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன், எனக்கு அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் தான் வேலை கிடைக்கணும்னு எனக்கு ஆசை, அதுதான் என்னோடய கோல், அதில் நான் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், மேலே எம்எஸ் படிக்கணும்னு நினைக்கிறேன், எம்டெக் படிக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை டாக்டரேட் கூட படிக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு அந்த ஃபீல்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு இன்ஜினியரிங் மெட்டீரியல் தான். நீங்கள் கண்டிப்பாக இன்ஜினியரிங் சேரலாம், உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அதில் ரொம்ப வந்து பேஷன் இருக்குது, பேஷன் இருக்குனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இருக்கும், அந்த ஸ்கில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கும். அப்போ இன்டர்வியூ எங்கே போனாலும் நீங்கள் வந்து ஷைன் ஆவீங்க, இல்லை ஹையர் ஸ்டடீஸ் போகலாம், உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளுமே இருக்கும். ஜாப்க்காக போகணும், எனக்கு ஜாப்க்காக தான் நான் வந்து எனக்கு ஒரு நல்ல ஜாபில் நான் போய் செட்டில் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இன்ஜினியரிங் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான உங்களோட நோக்கம் இருந்துச்சுன்னா better not to go for MBA, sorry, better not to go for engineering. So இப்படி தான் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். அப்போ வந்து இன்ஜினியரிங்காக ஆர்ட்ஸா அப்படின்னு கேட்கும்போது உங்களோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்தது. பட் வந்து எனக்கு ஜாப் தான் வேணும், நல்ல ஜாப்க்கு போகணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஆர்ட்ஸ் வந்து பெட்டர். உங்களுக்கு ஆர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக 1 இயர் சேவ் ஆகுது, உங்களோட காஸ்ட் சேவ் ஆகுது, மேற்கொண்டு நீங்கள் படிக்கலாம். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிடெக் முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணுவாங்க. எம்பிஏக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? யூஜி தான், எனி யூஜி தான் எம்பிஏ குவாலிஃபிகேஷன். அப்போ பிடெக் படிச்சு எம்பிஏ போகும்போது again you are wasting 1 year. 1 year wastage அப்படின்றது நம்ம கண்ணுக்கு ஒரு வேஸ்டேஜ் ஏதாவது தெரியறதே கிடையாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு அது வந்து ஏதோ அப்பா அம்மா பணம் செலவு பண்ணுறாங்க, படிக்க வைக்கிறாங்க, அது பைக் எடுத்துகிட்டு போகிறோம் வரோம் சுற்றுறோம் அப்படின்றது.
இந்த ஒன் இயருங்கிறது ரொம்ப பெரிய டைம். ஒன் இயர் ஒன் இயர்னு பார்க்காம நீங்கள் 365 டேஸ்ன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அழகாக புரிஞ்சிடும். 365 நாள், ஒரு நாள் நான் வேஸ்ட் பண்ணுறது சில பேர் வந்து யோசிப்பாங்க, ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ணுறது யோசிப்பாங்க பெரிய பெரிய எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 365 நாள் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய செலவுகள், நம்முடைய உழைப்பு, இது எல்லாமே வீணாகுது. அப்போ இதையெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து அழகாக வந்து ஒரு ஆர்ட்ஸ் சைடு அப்படிலாம் போகும்போது வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து சேவ் ஆகும். ப்ளஸ் நீங்கள் எம்பிஏ படிக்கனாலும் படிக்கலாம், மேலே எம்எஸ்டபிள்யூ படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது படிக்கனாலும் படிக்கலாம். இல்லை அதிலே பிஜி, இப்போ பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கலாம், பிஎஸ்சி மேத்ஸ் படிக்கிறீங்க, எம்எஸ்சி மேத்ஸ் படிக்கலாம், பிஹெச்டி படிக்கலாம், எது வேணால் பண்ணலாம். அப்போ என்னன்றதை நீங்கள் கிளியராக வந்து யோசிச்சுட்டுக்கிட்டு முடிவு பண்ணுங்கள். ஆர்ட்ஸ்லேயும் நிறையா வேக்கன்சிஸ் இருக்குது, நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கெலாம் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, பிடெக் கெமிக்கல், டிப்ளமா கெமிக்கலுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, பிகாம்க்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. Any degree with computer skill, MS Office or Tally, இதுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. பிடெக் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸில், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் போயிட்டு ட்ரைனியாக ஒர்க் பண்ணுறாங்க. நீமில் போடுறாங்க. கம்பெனி வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு நீமில் போடுவாங்க, இல்லைனா வந்து நேட்ஸில் போடுவாங்க, இல்லைனா நேப்ஸ் இந்த மாதிரி வந்து அப்ரெண்டிஸ் ஸ்கீம் இருக்குது, அதில் போடுவாங்க. 1 year, 2 years, 3 years போட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடுவாங்க. திருப்பி நீங்கள் போய் வேலை தேடி மறுபடியும் அங்கே போய் 1 year, 2 years work பண்ணணும். இப்படி நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு ரெகுலர் எம்ப்ளாயியாக, ரெகுலர் இன்ஜினியராக ஆகிறதுக்கே வந்து ஃபியூ இயர்ஸ் ஆகிடுது கிட்டத்தட்ட. ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் பக்கம் வந்துட்டிங்கன்னா you can straight away get into any industry as a management trainee. நீங்கள் வந்து ஸ்டோர்லேயோ, பர்ச்சேஸ்லேயோ, வேர் ஹவுஸ்லேயோ, இல்லை வந்து மார்க்கெட்டிங்லேயோ, சேல்ஸ்லேயோ, இல்லை ஃபினான்ஸ்லேயோ, இல்லை ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேயோ ஏதோ ஒரு போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக ஜாயின் பண்ணி அழகாக உங்களோட லைஃப்பை, உங்களோட கரியர் லைஃப்பை அழகாக நீங்கள் கொண்டு போகலாம். ஃபர்தராக வந்து கரஸ்பாண்டன்ஸில் பிஜி எதாவது படிக்கலாம், உங்களோட ஓன் கோர் டொமைனில் படிக்கலாம், இல்லைனா வந்து டிஸ்டன்ஸில் எம்பிஏ, எம்எஸ்டபிள்யூ எதாவது படிக்கலாம். இப்படி நிறைய உங்களை ஷைன் பண்ணிக்கிறதுக்கு, உங்களை ஃபைன் டியூன் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. எல்லாருமே இன்ஜினியரிங் இன்ஜினியரிங்னு ஓடும்போது அது வந்து ஒரு மிகப்பெரிய கேப்பை வந்து சமூகத்தில் உண்டாக்குது. நிறையா பேர் வந்து அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறத பார்க்குறோம், நிறைய பேர் அண்டர் எம்ப்ளாய்டாக இருக்கிறத பார்க்குறோம், நிறைய பேர் இர்ரெலவெண்ட்டாக சம்மந்தம் இல்லாமல் ஏதோ வேலை செய்கிறத பார்க்குறோம். எம்பிஏ முடிச்சுட்டு, பிடெக் முடிச்சுட்டு எவ்வளோ பேர் ஸ்விக்கி, ஜொமாட்டோவில் வேலை செய்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்து ஊபரில் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து ஏதோ சின்ன சின்ன ஷாப்பு அது அங்கங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, சேல்ஸில், மார்க்கெட்டிங்கில், கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ட்டு. இதுக்காக இன்ஜினியரிங் படிக்கிறோம்? இல்லை இல்லை. அப்போ இன்ஜினியரிங்ன்றது ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னல் டிகிரி. அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அதை எடுத்து கண்டிப்பாக படித்து நல்லா ஷைன் ஆக முடியும். எனக்கு இல்லை, நான் சும்மா போயிட்டு படிச்சுட்டு எப்படியா பாஸ் பண்ணிட்டு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, கண்டிப்பாக நீங்கள் ஆர்ட்ஸ் பக்கம் வரலாம். நல்லா யோசிச்சுட்டு நல்ல கரியர் டிசிஷன் எடுங்க. Wish you all success.